சுங்கம் டாக்டர் அம்பேத்கர் மாணவியர் விடுதியில் மாவட்ட ஆட்சித்தலைவர் திடீர் ஆய்வு. 162 மாணவிகள் தங்கி பயிலும் இந்த விடுதியில் மாவட்ட ஆட்சியரிடம் மதிய உணவில் கீரை, 15 மாணவிகளுக்கு தலா ஒரு கணிப்பொறி, விளையாட்டு பயிற்சி போன்ற கோரிக்கைகளை மாணவிகள் வைத்தனர்.
இப்போ நீங்கள் பண்ணுற கோர்சஸ் வந்து நல்லபடியாக கொஞ்சம் படிச்சிட்டிங்கன்னா அடுத்து வந்து உங்களுக்கு பிஜி பண்ணுறவங்களும் சரி, இல்லை வேறு ஏதாவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் வந்து ரெடி ஆகணுங்க, நீங்கள் எல்லாமே அது வந்து யூஸ்ஃபுல் தான். மேக்ஸிமம் எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸில் இருக்கிற மேஜர் டாபிக்ஸ் தான் இருக்கும்.
உடனடியாக நிறைவேற்றி தர ஆட்சியர் உறுதி அளித்தார்.
எல்லாம் உங்களுக்கு ஹிஸ்ட்ரி இருக்கும், பொலிட்டிக்கல் சயின்ஸ் இருக்கும், பப்ளிக் அட்மினிஸ்ட்ரேஷனு, அதுக்கப்புறம் ஜியாகிரஃபி, என்விரான்மெண்ட்டு, மேத்ஸு வந்து ஆப்ஷனல் எடுத்தால் நீங்கள் வந்து மேத்ஸ் வந்து பண்ணலாம். பட் ஜென்ரலாக இருக்கிறது வந்து நான் சொல்கிறேன். ஸோ அதனால் தொடர்ந்து வந்து கொஞ்சம் ரெடி பண்ணுங்க. ஸோ அது மட்டுமே வந்து கொஞ்சம் நல்லா படிங்க. நல்லா இப்போ இருக்கிற நீங்கள் ஆர்ட்ஸ் சப்ஜெக்ட் வந்து நல்லா படிங்க. உங்கள் டீச்சர்ஸ் கிட்ட வந்து தொடர்ந்து கேளுங்க. டவுட் எல்லாம் வந்து கொஞ்சம் கேளுங்க. அவ்வளோ தூரத்துலேருந்து வந்துட்டு நீங்கள் படிக்கிறது கரெக்டா? நான் வந்து ஒரு யூபிஎஸ்சி ப்ரிப்பரேஷனுக்காக 1000 கிலோமீட்டர் வந்தேன். என்னோட நேட்டிவ்லேருந்து சென்னைக்கு வந்திருந்தேன் 1000 கிலோமீட்டர். அதனால் நீங்கள் எல்லாம் பக்கத்து மாவட்டத்துலேருந்து வந்திருக்கீங்க. ஸோ எல்லாமே வந்து நல்லா படிக்கணும். இங்கே படிக்கிறது தானே வந்திருக்கோம், நல்லா படிக்கணும். என்னென்ன டிகிரி வந்து நடத்துமா?
ஆமாம், கேர்ள்ஸ் கைடன்ஸ் போன வாரம் தான் பண்ணுனாங்க சார்.
ஆ
சைக்காலஜி அதெல்லாம் அவங்களுக்கு கொடுத்தாங்க சார்.
ஆ
டைரக்டரேட்லேருந்து வந்தாங்க சார்.
ஆ
அப்புறம் சமூக நீதி நாள் வச்சாங்க சார்.
அப்புறம்
ம்
போலீஸ் டிபார்ட்மெண்ட்லேருந்து அசிஸ்டன்ட் கமிஷனர் வந்து அது அவங்களுக்கு அவேர்னஸ் ப்ரோக்ராம் கொடுத்தாங்க சார்.
கமிஷனர் சார் வந்திருந்தார் சார்.
கொடுத்தாங்க.
ஆமாங்க
சரி சரி.
இப்போ வந்த ஃபர்ஸ்ட் இயர்ஸ்க்கு மட்டும் தான் பெட் அந்த மாதிரி திங்ஸ்லாம் தராங்க சார். செகண்ட் இயர், தேர்ட் இயர்ஸ்க்கு எதுவுமே தரல.
சார்.
சொல்லுங்க சொல்லுங்க.
சார், அது தாட்கோலேருந்து ஃபஸ்ட் இயருக்கு மட்டும் கொடுத்தாங்க. செகண்ட் இயர் தேர்ட் இயர் கொடுக்கல. அதை சார் வந்து பிள்ளைங்க சொன்னாங்க.
செகண்ட் இயர் தேர்ட் இயருக்கு கேட்குறாங்க.
கொடுத்து வச்சுட்டாரா? ஃபஸ்ட் இயர் மட்டும் கொடுத்தாங்க.
ப்ளஸ் டூவா?
இல்லைங்க சார்.
ஓகே, நல்லா பண்ணணும் சரிவா? எப்படி இருந்தது எக்ஸாம்? ஃபர்ஸ்ட் எக்ஸாமா தமிழ் எக்ஸாம் எப்படி நல்லா இருந்ததா? ஈஸி. நெக்ஸ்ட் எக்ஸாமா
இங்கிலீஷ் முடிஞ்சிருச்சு.
இங்கிலீஷ் முடிஞ்சு அடுத்த எக்ஸாம்
மேஜர்
இருக்கு. ஸோ ப்ரிப்பேர் பண்ணுங்க. இந்த ஹாஸ்டல்லேருந்து 100% வரணும், 100% பாஸ் பர்சன்டேஜ் வரணும்.
ஷூராக பண்ணுவாங்க சார்.
அது மட்டுமே கொஞ்சம் என்ஷூர் பண்ணுங்க. எல்லாம் சீனியர்ஸ் இருக்காங்க உங்களுக்கு, எல்லாம் 12th முடிச்சு வந்தவங்க தான் உட்காந்துருக்காங்க. எந்த கேள்வி இருந்தாலும் அவங்க கிட்ட கேட்கலாம். 12th முடிச்சுட்டு எல்லாரும் வந்து எல்லாம் ஆர்ட்ஸ் சயின்ஸ் படிக்கிறதுக்கு வந்திருக்காங்க. ஸோ அதனால என்ன ஏதாவது டவுட்டு ஏதாவது சப்ஜெக்டில் புரியல அப்படின்னா அவங்க கிட்ட வந்து கேட்டுக்கலாம். ஸோ அதனால நல்லா படிக்கணும். இந்த காலேஜ்லேருந்து நான் கேட்குறேன், ஸ்பெசிஃபிக்காக கேட்குறேன், இங்கே இருக்கிற +2 ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எத்தனை பேர் அட்டெண்ட் பண்ணாங்க, எத்தனை பேர் பாஸ் ஆகிட்டாங்க, அப்படி வந்து நான் வந்து அனலைஸ் பண்ண போகிறேன். உங்களுக்கு நீங்கள் நல்லா பண்ணிட்டீங்கன்னா அடுத்து வரவங்க இந்த ஹாஸ்டலில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து இன்னும் மோட்டிவேட் ஆகிட்டு, இல்லை இந்த ஹாஸ்டலில் இருக்கிற முன்னாடி எல்லாமே வந்து நல்லா பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த ஒரு லெகேசி வந்து நீங்கள் க்ரியேட் பண்ணுவீங்க. ஸோ நல்லா பண்ணுங்கம்மா. சிஸ்டம் மட்டுமே கேட்டிருக்காங்க தானே, நான் பார்த்துருமா.